ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மேகி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காய்கறிகள்லாம் போட்டு செய்யக்கூடிய ரெசிபி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். நான் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தாலே போதும். அது கூடயே நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்துடலாம். பீன்ஸ் ஒரு அஞ்சு பீன்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கேரட் வந்து ஒரு அரை கேரட்டை தான் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எந்த காய்கறினாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாவிலேயே உப்பு இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு வேறு உங்களுக்கு பிடிச்ச காய்கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் போட்டுடலாம். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அது போடாமல் கூட இருந்துக்கலாம். தக்காளி போடும்போது அது ஒரு சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வதக்கிடலாம். காய்கறிலாம் வதங்கட்டும். நீங்கள் இது கூட ஊற வச்சு பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். காய்கறியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ காய்கறி வெந்துருச்சு. நம்ம மேகியில் இருக்கிற மசாலாவை போட்டுடலாம். இந்த காரம் கரெக்டாக இருக்கும். காரம் நீங்கள் பத்தலைன்னா வெங்காயத்தை கூடயே நீங்கள் ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வதக்கிடுங்க. அப்போனா காரம் இன்னும் கூட கொஞ்சமாக இருக்கும். இல்லைன்னா மிளகாத்தூளை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வதங்கிருச்சு. தண்ணி ஊற்றிடலாம். நான் ரெண்டு பாக்கெட் மேகி எடுத்திருக்கேன், சின்ன பாக்கெட்டு, ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சண்டே டைமில் லேட்டாக எழுந்திரிச்சோன்னா என்ன செய்யணும்னு யோசிச்சுட்ருப்போம். டக்குன்னு மேகி பாக்கெட் இருந்துச்சுன்னா இது மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நீங்கள் குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மேகியை போட்டுடலாம். ரெண்டு பாக்கெட் மேகியை, சின்ன பாக்கெட் மேகியை நான் போட்டுட்டேன். நான் வந்து மேகியை முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் உடச்சி கூட போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். லைட்டாக அதை அமுத்தி விட்டுறலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும் மேகி. கொஞ்சம் மேகி வெந்தால் தான் நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமே வச்சு வேக வைங்க. உங்களுக்கு தண்ணியாக மேகி வேணும்னா நீங்கள் தண்ணியாக கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை எனக்கு தண்ணி இல்லாமல் வேணும்னா இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் வச்சு சாப்பிட்றலாம். மேகி வந்தாலே போதும். இப்போ திக்கான பதத்தில் வந்துருச்சு, மேகி வெந்துருச்சு. அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும். இல்லை எனக்கு இதுவே போதும்னா நீங்கள் இப்படி கூட எடுத்து கொஞ்சம் தண்ணியாட்டம் சாப்பிட்டுக்கோங்க. பாருங்கள், மேகிலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லாவே பெருசாயிடுச்சு. வெந்த உடனே இப்போ ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்திருச்சு. இப்போ சுவையான காய்கறி மேகி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.